அதாவது இந்த தெலுங்குக்காரனுங்க வந்து நம்ம தமிழர்களை வந்து வந்து அறவாடு அப்படின்னு வந்து கூப்பிடுறது வந்து இந்த வழக்கு மொழி. ஒவ்வொரு மாநிலத்துக்காரங்களும் வந்து பிற பகுதியாளர்களை வந்து ஒரு ஒரு வழக்கு மொழியில் வந்து சொல்லுவாங்க. அதில் தெலுங்குக்காரனுங்க வந்து நம்மளை வந்து அறவாடு அப்படிம்பாங்க. அதோட முழுமையான அதோட அந்த ஆழ்ந்த கருத்து அப்படின்றது வந்து இதுவரைக்கும் சித்தர்கள் வந்து ரகசியங்களாகவே வச்சுருக்கிறாங்க. அதுக்கு குறிப்பாக எதை சொல்லணும்னா நம்ம சித்த வித்தை பயிற்சி. சித்த வித்தை பயிற்சி வந்து அதில் வந்து சித்தர்கள் எல்லாத்தையுமே வந்து சூட்சம வடிவங்களாக தான் வச்சுருக்கிறாங்க. அகத்தியராக இருக்கட்டும், காலாங்கிநாதராக இருக்கட்டும், அவங்கள்லேருந்து தொடங்கி அகத்தியருடைய சீடர்களில் மிக முக்கியமான 2 பேர் காலாங்கிநாதர், போகர். இவங்க ஓலைச்சுவடிகளில் சொல்லப்பட்டிருக்க விஷயங்கள் மிக மிக அதிசூட்சமமான ரகசியங்கள். அது காலம் கடந்து இந்த பிரபஞ்சம் அதனுடைய சுழற்சி முறையில் திருவண்ணாமலையில் காட்டு சிவா சித்தர்னு ஒருத்தர், அவருடைய சீடர் தான் நம்ம கேரளா சித்தர் சிவானந்த பரமஹம்சர். அவர் தான் இந்த மனித உடற்கூறுகளை பற்றி சொல்கிறாரு. ஆணாகப்பட்டவன் ஆண் இல்லை, பெண்ணாகப்பட்டவள் பெண் இல்லை, இந்த பூத உடல் ஒரு அலின்றாங்க. இப்போ கதைக்கு வருவோம். அந்த அறவாடுன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த அறவாடு அலி. அதைத்தான் சித்தர்கள் வந்து அந்த உளுந்தூர்பேட்டைக்கு பக்கத்தில் அரவான் கோயில்னு வச்சுருக்காங்க பாருங்கள் தமிழ்நாட்டில். உலகத்திலேயே அந்த மூன்றாவது பாலினத்துக்குன்னு ஒரு திருக்கோயில், ஒரு சம்பிரதாயம், ஒரு விழா நடைமுறையில் இருக்குது அப்படின்னா அது நம்ம தமிழ்நாட்டில் இப்போது கள்ளக்குறிச்சி மாவட்டமாக அறிவிச்சிருக்காங்க. அது கள்ளக்குறிச்சி மாவட்டமாக இல்லை விழுப்புரம் மாவட்டமாக இல்லை கடலூர் மாவட்டம், இது இந்த 3 மாநில எல்லைக்குள்ளார, மாவட்ட எல்லைக்குள்ளார வரும். அந்த அறவாடு அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து அது தெலுங்கு வந்து அது தன்னுடையது அப்படின்னு வந்து அவங்க உரிமை கொண்டாடிட்டு இருக்காங்க. அது அவங்களது கிடையாது. அது பிற்காலத்தில் வந்து சித்தர்கள் வந்து இதுவும் நம்மளுடைய தமிழ் மொழி தான், தமிழ் மொழியோட உருமாற்றம் தான் அதாவது நம்மளுடைய ஆசிவகம், தட்டெழுத்துக்கள், வட்டெழுத்துக்கள், இன்னும் ஒரு 3 எழுத்துக்கள் இருக்குது. இது எல்லாமே இந்த யூதர்கள் தமிழ்நாட்டுக்குள்ளார வந்த பிறகு நம்ம தமிழ் மன்னர்களை கைக்குள்ளே போட்டுக்கிட்டு நம்மளுடைய தமிழ், தமிழ் எழுத்துக்கள், தமிழ் வரலாறுகள் எல்லாத்தையுமே வந்து அழிச்சிட்டானுங்க. இப்போ தான் எங்களுக்கு வந்து இந்த அறவாடு அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து இப்போ எங்கள் காதுக்கு வந்து பிரபஞ்சம் வந்து கொடுக்குறாங்க. அதனால தான் உடனே இந்த விழியத்தை வந்து இப்போ நாங்கள் பதிவு செய்கிறோம். அதாவது இதை நீங்கள் இதோட ஆதியை நீங்கள் உள்ளே போனீங்கன்னா சித்தர்கள்ட்ட தான் இது எல்லாமே இருக்குது. அதுக்கு வந்து இப்போ நாங்கள் இந்த விழியத்தில் வந்து அதோட விளக்கத்தை வந்து நாங்கள் கொடுக்குறோம். அதை முழுமையாக இது வந்து இதுக்குள்ளே நீங்கள் ரொம்ப ஆராய்ச்சி போனீங்கன்னா இலக்கியத்துக்குள்ளே போனாலும் இதுதான் இருக்குது. இலக்கியம் சார்ந்து, நம் மண் சார்ந்து, நம் வாழ்வியல் சார்ந்து சித்தர்கள் வந்து இதை ஏன் அதிசூட்சமமான ரகசியங்களாக வச்சுருக்காங்க அப்படின்றது வந்து அது அனுபவத்துக்குள்ளே வரும்பொழுது தான் தெரியும். சாதாரண மானிடர்களுக்கு அறவாடு நம்மளை திட்டிட்டான் தெலுங்குக்காரன், இப்போ எங்களுக்கும் அதே மனநிலை தான். ஆனால் இப்போ இந்த அனுபவங்கள், இந்த சித்த வித்தை பயிற்சி அனுபவங்களுக்குள்ளே வரும்பொழுது யோகா பரமஹம்சர் யோகானந்தா வந்து அவர் சொன்ன விடயங்கள் ஒத்துப்போகுது. ஆணாகப்பட்டவன் ஆண் அல்ல, பெண்ணாகப்பட்டவள் பெண்ணல்ல, மூன்றாம் பாலினம் இந்த பூத உடல். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இதில் உள்ள ஆழ்ந்த கருத்துக்கள் என்ன சொல்கிறாங்க, பரமஹம்ச யோகானந்தர் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்ற ஒரு கருத்து வந்து இருக்குது. அது நீங்கள் அந்த சித்தவித்தை பயிற்சிக்குள்ளார வந்த பிறகு தான் உங்களாலெல்லாம் உணர முடியும். எடுத்த உடனே நீங்கள் எல்லாத்தையுமே மார்க்கத்துக்குள்ளார வந்து எதையுமே உங்களால் உணரவும் முடியாது, புரிஞ்சிக்கவும் முடியாது. சந்தோஷம்.